ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பத்தாம் பத்தின் எட்டாம் திருமொழியினுடைய மூன்றாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவி அனுபவிக்க இருக்கிறோம். கண்ணனுக்கும் ஆய்ச்சியர்குல இளம்பெண்ணுக்கும் ஊடல். இவன் குறித்த நேரத்தில் வரவில்லை என்று அவள் கோபம் கொண்டு வெகுண்டு ஊடலிலே பலவிதமான வார்த்தைகளை சொல்கிறாள் கண்ணனை பார்த்து. அந்த பாசுரங்கள் தான் இந்த எட்டாம் திருமொழியிலே அமைந்திருக்கிறது. திருமங்கையாழ்வார் மிகவும் ஈடுபட்டு பாடியிருக்கிறார். மூன்றாவது பாசுரத்தை பார்க்கலாம். முன்பாடலில் வாசற்படிக்கும் உள்ளே வாசற்படிக்கும் திறந்திருக்கும் கதவுக்கும் நடுவிலே நுழைந்த கண்ணன் இடைக்குல பெண் காண முடியாதபடி மாலை நேரம் சற்று இருண்ட போது உள்ளே நுழைந்தான். அதனை கண்ட அவள் உலக பிரசித்திமானவர் உலக பிரசித்தமானவர் என்று கொடிகட்டி கொண்டிருக்கும் நீர் கள்ளனைப் போலே பிறர் அறியாதவாறு உள்ளே புகுதல் ஏற்புடையதோ என்று கேட்கிறாளாம். பாசுரத்தை பார்க்கலாம். கருளக் கொடியோட ஒன்று உடையீர், கருள கரு கருடனை கொடியாக கொண்டவரே, உலக பிரசித்தி பெற்றவரே, கருளக் கொடி ஒன்று உடையீர், தனிப்பாகீர், உருளச் சகடம் அது உருக்கி நிமிர்த்தீர், மருளை கொடு பாடி வந்து இல்லம் புகுந்தீர், மருளை கொடு பாடி வந்து இல்லம் புகுந்தீர், இருளத்து இது என் இது என் இது என்னோ என்கிறாள். கருளக்கொடி என்றால் கருணக்கொடி. கருடக்கொடியை கட்டியிருப்பவன் எம்பெருமான். கருட எம்பெருமானுக்கு கருடனின் கொடிதானே. அப்படி கருடக்கொடி கொட்டிய ஒரு பிரசித்தமானவர் நீர். தனிப்பாகீர், உனக்கு தனியாக வாகனம் இருக்கிறது, தனிப்பாகீர். உருளச் சகடம் அது உருக்கி நிமிர்த்தீர். உம்மை கொல்ல வந்த அந்த சகடாசுரன் என்னும் வண்டியை அதை தூள் தூளாக்கி அதனை அவனை அழித்தீர். மருளை கொடு பாடி மயங்கும்படியாக பாடிக்கொண்டு வந்து என்னுடைய இல்லத்திலே ஒரு கள்ளனை போல புகுகிறீர். மருளை கொடு பாடி வந்து இல்லம் புகுந்தீர். அதுவும் எப்பொழுது? இருளிலே, யாருக்கும் தெரியாதபடிக்கு இருளத்து இது என் இது என் இது என் என்று சொல்லுகிறாள் இந்த பாசுரத்திலே. கருளக் கொடியொன்றுடையீர் தனிப்பாகீர், உருளச் சகடம் அது உருக்கி நிமிர்த்தீர், மருளை கொடு பாடி வந்து இல்லம் புகுந்தீர், இருளத்து இது என் இது என் இது என்னோ. ஒப்பற்ற கருடக் கொடியை உடையவரே, அந்த கருடனையே ஒப்பற்ற வாகனமாக கொண்டு செலுத்துவதில் வல்லவரே, தனிப்பாகீர். தூங்கும் போது அசுரனால் ஆவேசிக்கப்பட்ட வண்டியானது உரு மாய்ந்து போகும்படியாக தன் திருவடியை தூக்கி உதைத்து தூள் தூளாக்கியவரே.
இந்த இரவு பொழுதிலே, இந்த இரவில் இருளிலே பெண்கள் மயங்கும்படியாக இசை பாட்டை மெல்ல பாடிக்கொண்டு வீட்டினுள் திருடன் போல வந்து நுழைந்தவரே, இது என், இது என், இது என்ன என்பது இந்த பாசுரத்துடைய பொருளாகும். நீர் மிக பெரியவர், பெரிய திருவடியை கருடனை கொடியாக உடையவர், அவனை ஏறி நடத்துவதில் அசாதாரணமான வல்லமை உடையவர். நீர் சிறு குழந்தையாக உறங்கும் பொழுது அசுர ஆவேசமான சகடம் மேலே விழ பாலுக்கு அழுகிற பாவனையிலே நிமிர்த்த திருவடியாலே அதனை பொடிபடுத்தினீர். இப்படிப்பட்ட பெருமைகள் வாய்ந்த உமக்கு நாங்கள் ஒரு லட்சியமோ? இப்படி எங்களை கொலைச்சரக்காக நினைத்து வருகின்ற நீர் எங்களை நெஞ்சிலும் இட்டுண்ணாதே இருந்து விடக்கூடாதா? பெண்ணாக பிறந்தவர் எல்லோரும் நஞ்சுண்டவரை போலே மோகிக்கும்படியாக பண்ணை இசையை நுணுங்கிக் கொண்டு இசையை பாடிக்கொண்டு அபர ராத்திரியிலே இருளிலே இங்கு வந்து புகுந்தீரே, இது எதுக்கு? போம் போம் என்கிறாளாம் அந்த இடைக்குல பெண். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தியினுடைய உரையினை பார்க்கலாம். கருளக்கொடி ஒன்று உடையீர், உலகம் அறிய இருப்பவர் உலகம் பிரசித்தம் இல்லாதவரை போல வரலாமா? தனிப்பாகீர், எல்லா பக்கங்களிலும் நீர் செய்யும் காத்தல் தொழிலை கருடன் ஒருவனிடம் நீர் செய்யும்படி அல்லவா இருக்கிறீர். உலகை பாதுகாப்பவர் நீர், உம்மை பாதுகாப்பவன் கருடன். எனவே அவனை பாதுகாக்கும் பொறுப்பு மிகவும் மேம்பட்டது என்ற பொருளை தொக்கி நிற்கும்படியாக சொல்கிறாள். உருளச் சகடம் அது உருக்கி நிமிர்த்தீர், மேம்பட்ட துணிகரமான செயல்களை அல்லவோ நீர் செய்திருக்கிறீர். அசுரன் உட்புகுந்து உன்னை கொல்வதற்காக நின்ற வண்டி தாய்ப்பால் கொடுப்பதற்கு காலம் தாமதித்த அளவில் கோபித்து உயர்த்தி உதைத்த திருவடிகளுக்கு இலக்காகி தூள் தூளாய் போயிற்றல்லவா. மருளை கொடுபாடி வந்து இல்லம் புகுந்தீர், இருளத்து இது என் இது என் இது என்னோ. பெண்கள் விஷயத்திலே மன்னிக்க வேண்டும், பெண்கள் யாவரும் விஷம் உண்டவர்களைப் போல மயங்கும்படியாக, மது உண்டவர் மயக்கம் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல் விஷம் உண்டாலும் மயக்கம் வரும் அல்லவா, விஷம் உண்டு மயங்குவதைப் போல பண்ணினை இசையை மெதுவாக பாடிக்கொண்டு இரவு நேரத்திலே எல்லோராலும் அறியப்பட்ட நீர் மற்றவர்களால் அறியப்படாதவரைப் போல இருளிலே வருவது முறையோ? பண்ணினை மெதுவாக பாடிக்கொண்டு வருவது ஏற்றதோ? இரவிலே வருவது ஏற்றதோ என்று அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்கிறாள் அந்த பெண், இடைக்குல பெண். கண்ணனை பார்த்து, மிக பிரத பிரசித்தமானவர், உலகிலே ஒப்பற்ற கருட கொடியினை உடையவர் நீர், அந்த கருடனையே வாகனமாக கொண்டிருக்கிறீர், தனிப்பாகீர்.
உருளச் சகடம் அது உருக்கி நிமிர்த்தீர். உம்மை கொல்வதற்காக நீர் குளவியாயிருக்கும் போது உம்மை பாலூட்டி சீராட்டி மாலை அணிவித்து ஒரு வண்டியின் கீழே படுக்க வைத்து உறங்க வைத்து விட்டு உன் தாய் அசோதை யமுனைக்கு குளிக்க போனாள் அல்லவா? அப்பொழுது அந்த வண்டியிலே சகடாசுரன் என்பவன் ஆவேசத்து உம்மை கொல்வதற்காக உருண்டு ஓடோடி வந்தான். அது அறிந்த நீர், நீர் குழந்தையாயிற்றே, அது தெரியாதபடி உம் காலை லேசாக உயர்த்தி பாலுக்கு அழுவும் பாவனையிலே அதனை அந்த வண்டியை ஒரு சிறு உம் பாதத்தால் தள்ளிவிட்டு அது தூள் தூளாகும்படியாக செய்தீர் அல்லவா? உருக்கி நிமிர்த்தீர். இதைத்தான் பாரதியும் சொன்னான், காலா என் அருகே வாடா, உன்னை சற்றே மிதிக்கிறேன் என்று சொன்னான் அல்லவா? அதுபோல உன்னை சற்றே, அதுபோல சற்றே அவனை மிதித்து அந்த வண்டியையும் அவனையும் சேர்த்து அழித்து விட்டீர் அல்லவா? அப்படிப்பட்ட நீர், அவ்வளவு உயர்ந்தவர் நீர். மருளை கொடு பாடி வந்து இல்லம் புகுந்தீர். ஒரு பாட்டை பாடிக்கொண்டு பண்ணினை பாடிக்கொண்டு இருளிலே யாரும் எல்லாராலும் அறியப்பட்டவர், யாரும் அறியாதவர் போல யாரும் அறியாமல் வந்து புகுகிறீர். ஏன் இது, ஏன் இது, ஏன் என்று கேட்பதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். அற்புதமான பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். கருள கொடி ஒன்றுடையீர் தனிப்பாகீர் உருளச் சகடம் அது உருக்கி நிமிர்த்தீர் மருளை கொடு பாடி வந்து இல்லம் புகுந்தீர் இருளத்து இது என் இது என் இது என்னோ. இந்த அனுபவத்தை, இந்த பாடல் அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.